திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உயர்நிலை செயல்திட்டக் குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கியமான ஆலோசனைகள் மற்றும் ஒன்றிய அரசிற்கு எதிராக நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற தீர்மானங்களை பற்றி இந்த காணொலியில் நாம் விரிவாக பார்க்கலாம். வக்பு வாரிய திருத்த சட்டம், புதிய குற்றவியல் சட்டங்கள், ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்றவற்றை தேவையின்றி திணிக்க முயல்வது, தொடரும் ரயில் விபத்துகள், அதனை தடுக்காமல் மக்கள் உயிர் மீது அக்கறையற்ற போக்கு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காமல் காலம் தாழ்த்துவது, மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையின் தாக்குதலை நிறுத்த உறுதியான நடவடிக்கை இல்லாதது, தமிழ்நாட்டுக்கான கல்வி நிதியை விடுவிக்காமல் வஞ்சிப்பது, மணிப்பூர் வன்முறை வளர்ப்பது என தேர்தலில் பெரும்பான்மையை பறித்து மக்கள் பாடம் புகட்டிய பின்னரும் மக்கள் விரோத போக்கை தொடரும் ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசுக்கு எதிரான தீர்மானங்கள் இன்றைய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய உயர்நிலை செயல் திட்டக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தமிழ் உள்ளிட்ட மாநில மொழிகளை புறந்தள்ளி இந்தி மாதம் வாரம் என விழா எடுப்பது, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை மேற்கொள்ளாமல் காலம் தாழ்த்துவது, சிறுபான்மையினர் உரிமைகளை பறிக்கும் வக்ப் வாரிய திருத்த சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல், தொடர் ரயில் விபத்துகளை தடுக்க நடவடிக்கை எடுக்காதது, சமக்ர சிக்ஷா போன்ற திட்டங்களின் கீழ் மாநில அரசுக்கு வரவேண்டிய நிதியை விடுவிக்காமல் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களை பாதிப்புக்குள்ளாக்குவது, அரசியல் சட்டம் அளித்துள்ள மாநிலங்களுக்கான அதிகாரங்களையும் அபகரிப்பது, அவசரகதியில் கொண்டு வந்த மூன்று குற்றவியல் சட்டங்கள், நிதி ஒதுக்கீட்டில் பேரிடர் நிதி வழங்குவதில் பாஜக அல்லாத மாநில அரசுகளிடம் காட்டும் பாராமுகம், நூறு நாள் வேலை திட்டத்திற்கு நிதி குறைப்பு, இளைஞர்களை திண்டாட வைக்கும் ஒன்பது புள்ளி இரண்டு விழுக்காட்டிற்கு மேலான வேலைவாய்ப்பின்மை, மண்டல் ஆணைய பரிந்துரையின் அடிப்படையில் வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டினை ஒன்றிய அரசின் அனைத்து துறைகளிலும் முழுமையாக செயல்படுத்தாமல் இருப்பது உள்ளிட்ட சமூக நீதிக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு கண்டனங்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தலுக்கு முன்னதாக கொடுத்த எந்த வாக்குறுதியையும் கடந்த பத்து ஆண்டுகளாக நிறைவேற்றாமல் அதற்கான எந்த முன்முயற்சியும் எடுக்காமல் மந்தமான நிலையில் ஒன்றிய அரசு இருக்கிறது.
இந்தியாவின் அனைத்து தர மக்களும் குறைந்தபட்ச நன்மைகளை செய்யும் செயல்களை மூன்றாவது முறை மக்களால் தனிப்பெரும்பான்மை வழங்கப்படாத தேர்தல் முடிவுகளுக்கு பின்னராவது செய்ய வேண்டும். தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது, படகு பறிமுதல், அபரிதமான அபராத தொகை, சிறை தண்டனை, மீனவர்கள் மீது தாக்குதல் ஆகியவை தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த நடவடிக்கைகளை தடுக்கும் வகையிலும் மீன்பிடி உரிமைகளை நிலைநாட்டும் வகையிலும் இலங்கை தமிழர்கள் விரும்பும் அரசியல் தீர்வை பெறவும் இலங்கையில் அமைந்துள்ள புதிய அரசிடம் இப்போதாவது ஒன்றிய பாஜக அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும். கடந்த பதினெட்டு மாதங்களாக மணிப்பூர் மாநிலம் பற்றி எரிகிறது. போராட்டம், வன்முறை, தீ வைப்பு, அப்பாவி குழந்தைகள், பெண்கள் ஈவு இரக்கமின்றி கொலை செய்யப்படுவது என மனித நடமாட்டமே அற்றுப்போகும் அளவிற்கு அராஜகத்தினுடைய உச்சத்தில் பாதிக்கப்பட்டிருக்கும் மணிப்பூர் மாநிலத்தை ஆளும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசும் ஒன்றிய பாஜக அரசும் கை கழுவிவிட்டதாகவே தெரிகிறது. இனியும் வேடிக்கை பார்க்காமல் மணிப்பூர் மாநிலத்தில் உள்ள அனைத்து மக்களின் பாதுகாப்பினை உறுதி செய்து மனிதநேயம் உயிர் பெற ஒன்றிய பாஜகவினுடைய அரசு, குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு இதனை தனி கவனம் செலுத்திட வேண்டும். மாநிலங்களுடைய அதிகாரத்திற்காக குரல் கொடுத்த முதல் இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். அந்த வழியில் நின்று தற்போது பதினாறாவது நிதிக்குழுவிடம் மாநில நிதி உரிமைக்காக ஆட்சி சார்பிலும் கட்சி சார்பிலும் வலுவான வாதங்களை எடுத்து வைத்துள்ளது. பதினாறாவது நிதிக்குழுவின் தலைவர் tamilnadu அரசின் சார்பில் மாஸ்டர் கிளாஸ் பிரசன்டேஷன் செய்யப்பட்டிருக்கிறது என பாராட்டப்பட்டிருப்பதை பெருமிதத்துடன் இந்த கூட்டம் பதிவு செய்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரின் கோரிக்கைகளை வழிமொழிந்த அனைத்து கட்சிகளுக்கும் இந்த கூட்டம் நன்றி செலுத்துகிறது. தமிழ்நாட்டின் கோரிக்கைகள் பதினாறாவது நிதிக்குழுவின் அறிக்கையில் முழுமையாக இடம்பெற வேண்டும். அதனை ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேர்தலுக்கு முன் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியும் சொல்லாத பல திட்டங்களை நிறைவேற்றியும் வளமான தமிழ்நாட்டை திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான திராவிட மாடல் அரசு உருவாக்கி வருகிறது. பயனடை பயனடைந்தவர் சொல்லும் பாராட்டும் பயனாளிகள் மனநிறைவும் சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான ஆட்சியை மீண்டும் மலர வைக்கும் என்பதில் ஐயமில்லை.
இந்நிலையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசின் சாதனைகள், திட்டங்கள், மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரினுடைய அர்ப்பணிப்புடன் கூடிய செயல்பாடுகள், தொலைநோக்கு பார்வைகள் அனைத்தையும் மக்களுக்கு நினைவூட்டுவதன் மூலம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒவ்வொரு உடன்பிறப்பும் ஒரு இயக்கம் என்று சொல்லத்தக்க வகையில் இன்று முதல் தேர்தல் பரப்புரை பணிகளை தொடங்குங்கள் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய உயர்நிலை செயல் திட்டக்குழு கூட்டத்தில் நிறைவேற்ற முக்கியமான தீர்மானங்கள் அடிப்படையில் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவரும் இந்தியாவின் தலை சிறந்த முதல்வரும் திராவிட மாடல் அரசின் நாயகருமான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்கள் இன்றையிலிருந்தே தேர்தல் பணியை ஆரம்பித்து வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு மகத்தான வெற்றியை பெறுவதற்கு நீங்கள் ஒரு இயக்கமாக செயல்பட்டு வெற்றியை தேடித்தாருங்கள் என்று திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களுக்கு வேண்டுகோளை விடுத்திருக்கிறார்.